Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 ஆண்டவரே இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா. தகப்பனே, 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 தகப்பனே. ஆபிரகாமின் தேவனே இயேசு ராஜா, என்னுடைய தெய்வமே, என்ன சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, பரிசுத்தப்படுத்துங்க ஐயா. பரலோக தேவனே, பரலோக ராஜனே, பரலோக மகிமையே, கிருபையின் தேவனே, மகிமையின் தேவனே, மகத்துவ தேவனே, அற்புத தேவனே, அதிசய தேவனே, அல்பாவே, ஒமேகாவே, ஆதியே, அந்தமே, நீதியே, நிரந்தரமே, நல்லவரே, வல்லவரே, ஆவியானவரே, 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 கிருபாகர பலியே, கிருப நிறைந்தவரே, மகிமை நிறைந்தவரே, மாறாதவரே, மாறாதவரே, என்ன சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா, சுத்திகரிங்க ஐயா. தகப்பனே, தகப்பனே, ஐயா, ஐயா, தகப்பனே, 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 பிதாவே, பரிசுத்தாவியானவரே, கிருப நிறைந்தவரே, மகிமையின் தேவனே, மாறாதவரே, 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 அதிசயங்களின் தெய்வமே, அப்பா பிதாவே, எல்லாவற்றுக்கும் காலம் உண்டு, எல்லா நிலைமைக்கும் முடிவு உண்டு. ஜெயந்தருவார் இயேசு, ஜெயந்தருவார், ஜெயந்தருவார் இயேசு, ஜெயந்தருவார். கண்ணீர் விடா கண்மணியே, அதனால் பலனென்னவோ மகளே, அதனால் பலனென்னவோ. பட்டுபன மரமாக நிற்கிறாயோ, பாசங்காட்ட ஒருவர் இல்லா துடிக்கிறாயோ. ஜெயந்தருவார் இயேசு, ஜெயந்தருவார், ஜெயந்தருவார் இயேசு, ஜெயந்தருவார். ஓ கண்ணே கண்மணியே, கண்ணே கண்மணியே, ராஜா ஆவியானவரே, ஆவியானவரே, ஐயா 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 ஐயா, எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி தேவாவியானவரே, அன்னாள் என்ற ஒரு பெண்ணை பார்க்கிறோம் வேதத்தில. அந்த அன்னாளுக்கோ 10 வருடம் குழந்தை பாக்கியம் இல்ல. 10 வருடமா குழந்தை பாக்கியம் இல்லாம அவ கண்ணீர் வடித்தாளம்மா. ஐயா கண்ணீர் வடித்தா, கண்ணீர் வடித்தா, அவ கண்ணீர் கலசம் தண்ணீர் மிஞ்சதையா.
ஐயா அங்கம் அலறுதையா, ஐயோ அங்கம் அலறுது ஐயா, அறிவறிறோம் குலுங்குதையா. ஐயா நான் போகும்போது வரும்போது என்ன கண்டு இவராசி இல்லாதவா, இவராசி இல்லாதவா, ஐயோ இவ சாபத்தீடானவனு சொல்லி என்ன சபித்தவங்க ஏறாலும் ஏறாலும் என் கணவனை நான் நம்பினேன். ஐயோ என் கணவனோ நான் உயிரோடு இருக்கும்போது, ஐயோ நான் உயிரோட இருக்கும்போது வேறொருத்தி விவாகம் பண்ணி நான் இருக்கும் வீட்டில ஐயா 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 அவங்க குடும்பம் நடத்தும் போது என் ஈரக்கொலை நடுங்குது ஐயா, என் ஈரக்கொலை நடுங்குது. நான் செய்த பாவம் என்ன ஐயா என் குலசாமி, நான் செய்த பாவம் என்ன, நான் செய்த அக்கிரமம் என்ன ஐயா. தேவதேவனே, ராஜராஜனே, ஆமியானவரே, அதிசயமானவரே, அப்பா அப்பா என்ன கண்ணு கலங்குறாங்க. அது போல இந்த செய்தி கேட்கிற மகளே அங்கம் தாய் பெற்ற மகளே உன்னையும் கூட அப்படி சொல்லி மனவேதனைப்படுத்துறாங்களா? நான் என்ன செய்வேன்? என்ன அம்மான்னு கூப்பிட ஒரு பிள்ளை இல்லையே, என்ன அம்மான்னு சொல்ல ஒரு பிள்ளை இல்லையேன்னு சொல்லி எங்கே தவிக்கிறியா, கூனி குறுகிறியா? மகளே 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 மகளே, நீ கூனி குறுகி வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கலங்குறியா மகளே?
செல்வமே, தங்கமே, அழகு நிறைந்த என் தாய் பெற்ற பிள்ளைய நீ கலங்காத, திகையாத. ஐயா மாணி கலங்காத, திகையாத. உன் கண்ணீரை துடைக்க இயேசு ராஜா இருக்காரு. அப்பா என் மகள, நீ வாழ்ந்திருப்ப மகள. நீ எங்க வெக்கப்பட்டையோ, எங்க கூனி குறுகினியோ, இந்த செய்தியை கேட்கும் தேவ பிள்ளைய, எங்க நீ அவமானப்பட்டுட்டியோ, யாரு முன்னாடி நீ கூனி குறுகினியோ, அவங்களுக்கு முன்னால அண்ட சராசரங்களும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ விசுவாசம் வச்சு நம்பிக்கையோட அவருடைய பாதப்படியில நான் சொல்லுகிற பிரகாரம் நீ பரிகாரத்தை எடுப்பாயானா உன் துக்கத்தை அவர் சந்தோஷமா மாற்றி உன்னையும் பாக்கியவதின்னு சொல்லி உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து நெஞ்சோடு ஒரு பிள்ளையை அணைத்திருக்க கர்த்தர் உனக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக. என் அன்பான மகளே, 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 பயப்படாத, பயப்படாத. இந்த செய்தி எந்த தேசத்திலிருந்து, எந்த கிராமத்திலிருந்து, எந்த பட்டணத்திலிருந்து இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறியோ, கேட்டுக்கொண்டிருக்கிறியோ தேவ பிள்ளைய, ஓ நான் என்ன செய்வேன், எப்படிதான் இதுக்கு ஒரு பரிகாரம், எப்படிதான் இதுக்கு ஒரு பதில்னு சொல்லி போராடுகிறியோ தேவ பிள்ளைய, நீ பயப்படாத, பயப்படாத என் செல்லம், என் தங்கம். ஓ கர்ப்பத்தின் கனியே கர்த்தரால் உண்டானது. ஓ கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் உண்டானது. கர்ப்பத்தின் கனி கர்த்தர் கொடுக்க சுதந்திரமா. ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லி வாக்கு கொடுத்தவர் சொல்லுகிறார். என் அன்பான மகளே, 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 நீ வாழ்ந்திருக்கும்படி, நீ தாயாகும்படி ஆண்டவருடைய மகா கிருபையினால உம்மை போல ஒரு மக படுற பாட கேளு கர்த்தருடைய பிள்ளைய. அன்னாள் என்ற ஒரு சகோதரிய பார்க்கிறோம். 10 வருட குழந்தை பாக்கியம் இல்ல. அவ பட்ட பாடுக்கும் விட்ட கண்ணீருக்கும் ஐயோ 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 ஐயோ.
அந்த மக விட்ட கண்ணீரை கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. ஒன்ன முடிவெடுத்தா மக, நான் மனுஷனை நம்புறதா காட்டிலும், டாக்டரை நம்புறதா காட்டிலும், என் கணவனை நம்புறதா காட்டிலும், சொந்த பந்தங்கள் சொல்றதா நான் காட்டிலும், நாசில சுவாசம் உள்ள மனுஷன் சொல்றத காட்டிலும், ஆண்டவருடைய பாதபடியில அண்ட சராசரங்களை லோகத்தையும் படைத்த தெய்வத்தை நான் நோக்கி பார்க்கும் போது அவர் எனக்கு ஒரு மறு உத்தரவு தருவார்னு சொல்லி அந்த மக ஆண்டவரால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆலயத்தை, அங்கே ஆண்டவரால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரனையும் கண்ணோக்கி பார்க்கிறாங்க. அவங்க கடந்து போறாங்க. தேவனுடைய மகாபெரிய கிருபையினால ஒரு தேவாலயத்துல போய் தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு மடியேந்தி, ஐயா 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 ஐயா, என் துக்கம் சொல்ல முடியாத துக்கம் ஐயா ஐயா, என் இதயத்தின் காயத்தை ஆத்திடும் எந்தன் இயேசையா, என் இதயத்தின் காயத்தை ஆத்திடும் எந்தன் இயேசையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா, இதயத்தின் காயத்தை ஆத்திடும் எந்தன் இயேசையா, இதயத்தின் காயத்தை ஆத்திடும் எந்தன் இயேசையா. காணாமல் போன ஆடு நான், என்னை தேடி வந்தீரே. காணாமல் போன ஆடு நான், என்னை தேடி வந்தீரே.
கரை காணா படகை போல தடமாறும் வாழ்க்கையா, என் இதயத்தின் காயத்தை ஆத்திடும் எந்தன் ஏசையா. தேவ பிள்ளைகளே, அன்னாள் அழுது புலம்பி ஜெபிக்கிறா. ஐயா தகப்பனே, மடியேந்தி கேட்கிறையா மறுவாழ்வு தாங்கப்பா. மடியேந்தி கேட்கிற மறுவாழ்வு தாங்கப்பா, தாங்கப்பா. கண்ணு கலங்கினவளாக உள்ளம் உடைந்தவளாக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யறாங்க. தகப்பனே, தகப்பனே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளைய கொடுத்தா ஆண்டவரே, ஆண்டவரே, அவனை நான் உனக்கு தரேன்பா. என் இந்த நீங்களும் ஆண்டவரே, என் இந்த நீங்களும் ஐயா, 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 எங்க நான் கேட்பேன்? யாருடைய பாதத்துல நான் கதறுவேன்? என்ன எல்லாரும் மலடி மலடி அப்பட்ட மரம், ஐயோ அப்பட்ட மரம் என்றாங்க. என் தாயும் சொன்னா, தாயும் சொன்னா, என் கணவனும் சொன்னா, என் நண்பரெல்லாம் சொன்னாங்க, ஆண்டவரே நீ ராசி இல்லாதவனே. ஐயோ ஆண்டவரே, ஏ ஆண்டவரே, நீ ஏழைகளை நேசிக்கிறவர் ஐயா, தெரியாதவனுக்கு கண் பார்வை தந்தவரே, நடக்க முடியாதவனுக்கு நடைய கொடுத்தவரே, துக்கத்தோட வேதனையோட சஞ்சலத்தோட வருகிற யாவருக்கும் மறுவாழ்வு கொடுக்கிற உண்மையுள்ள தெய்வம் நீ. உன் அண்டையில வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் ஐயா, நீ புறம்பே தள்ளாதவர் ஆண்டவரே. ஆவியானவரை, ஏழைகளை நேசிக்கிறவர் ஐயா, நீ படிப்பா பார்க்கிறவர், முகத்தை பார்க்கிறவர் ஐயா.
ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிற ஐயா, ஒரு தண்ணியை ரசமாக மாற்றி நீ அங்கே மகிமைப்படுத்தினவர், சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானம் கொடுக்கிறவர் நீர் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உன் திருவடி பாதப்படியில வந்திருக்கிற எனக்கு உம்மால ஆசீர்வாதம் கிடைத்து ஒரு ஆண் பிள்ளை கொடுப்பீரானால் அவரை உனக்கே தர ஆண்டவரே ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானா அவனை உனக்கே தருகிறேன். எனக்கு ஒரு ஆண்டவரை நிந்தைய நீங்கி ஆண்டவரை ஆவியானவரை ஒரு தாய் என்ற ஸ்தானத்தை நீ தருவீரானா, காலமெல்லாம் திருவடி பாதபடியிலே இருப்ப ஆண்டவரே. அப்படியா ஜெபிக்கிற வேலையில அந்த சபையை நடத்துற ஊழியக்காரு அதை கவனிச்சு பார்க்கிறாரு. அந்த மக அழுகிற கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல, அவ விட்ட கண்ணீர் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல, தாய் பெற்ற தங்கம் அன்பு பிள்ளை உள்ள உடைந்த மக விட்ட கண்ணீர் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல. அந்த மகளை பார்த்து ஊழியக்காரி கேட்கிறாரு, மகளே உனக்கு என்னம்மா பிரச்சனை? இவ்வளவு வியாகுலம் எதுக்கம்மா, இவ்வளவு வேதனை எதுக்கம்மா? ஓ, இவரை நம்பி வந்ததனால இவர் உனக்கு மறுவாழ்வு தருவாருன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தை நம்பி வந்திருக்கிறியா, என்ன உன் பிரச்சனை என்ன கேட்ட போது அந்த மகன் சொல்றா, ஐயா நான் பாவம் செய்யாதவ, நான் பாவம் செய்யாதவையா, பல வாழ்க்கை வாழாதவையா, நான் மனம் போன போக்கில போனவ அல்ல ஆண்டவரே, மானே ஆண்டவன் மாறே, என் தாய் தகப்பனுக்கு உத்தமின்னு பேர் எடுத்த ஆண்டவருக்கு பயந்து நடுங்கும் மகனானு, கண்ட வாழ்க்கை வாழுகிற மகள் இல்ல நானு, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறவ இல்லையா, நான் தீட்டு உள்ள மகளோ திரு அருவருக்கப்பட்ட மகளோ அல்ல ஆண்டவரே மாறே, நான் பக்தியில சிறந்தவா, கற்பில சிறந்தவ, பரிசுத்தத்தில சிறந்தவோ, ஆண்டவருக்கு பிரியமானவ. நான் எந்த குடியும் கெடுத்ததில்லை, யாரோட வாழ்க்கையும் பறித்ததில்லை ஐயா. ஏனோ 10 வருடம் ஆனதையா திருமணமாகி நான் பட்டமரன்னு சொல்லி வேற ஒரு திருமணம் செய்து கொண்டு எதிரவே அங்க வாழ்கிறத பார்க்கும்போது அங்க அலறுது சாமி, அங்க அலறுது. ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து என் ஜெபத்தை கேட்பாருன்னு கடும்பத்தியமா உபவாசத்தோடு பொருத்தினோடு வந்திருக்கிறேன். என் ஜெபத்தை கேட்டு அவர் எனக்கு ஆண் பிள்ளை தருவார். ஆனா அந்த ஆண் பிள்ளையை அவருக்கே கொடுத்து அவர் தலையில சவரங்கத்தி படாதபடி ஒரு பொருத்தனை ஏறெடுக்கிறேன்னு சொல்லி ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு அந்த ஊழியக்காரனுடைய திருவடி பாதபடியை கட்டி பிடித்து கதறி, ஐயா என்ன ஆசீர்வதின்னு சொன்ன போது ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கிறாரு. பயப்படாத பயப்படாத, போ மகளே போ. இஸ்ரவேலின் தேவனிடத்தில கேட்டவன் விண்ணப்பத்தின்படி நிறைவான பலனை தருவாராக. அந்த மக சந்தோஷத்தோட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டு கடந்து போனாங்க. பிற்பாடு துக்க முகமா இருந்ததில்லை. ஆண்டவருடைய கிருபையினால அந்த வருடம் ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தாரு. அந்த ஆண் பிள்ளைக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாரு. அந்த மகளை பால் மறைக்க பண்ணின உன்னை காணிக்கையோட பலிகளோட எந்த இடத்துல ஜெபம் பண்ணாங்களோ அதே ஆலயத்துல ஊழியக்கார இடத்துல, ஐயா என் தெய்வத்துடைய பிள்ளைய, என் எஜமான, ஓ இந்த தேவனை நான் ஆராதித்து இங்க கேட்டபடி எனக்கு ஆண் பிள்ளை கொடுத்தாருன்னு சொல்லி அந்த ஆண் பிள்ளைய உனக்கே தருண பொருத்த நடத்தின அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கிற அந்த பிள்ளையை ஏற்றுக்கொண்டுன்னு சொல்லி அந்த பிள்ளைய அந்த ஆலயத்துல கொடுத்தா. செய்தி கேட்கிற மகளை, அவளுடைய வாழ்க்கை மாறினது போல உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவருடைய திருநாமம் மகிமைப்படுவதா, அவருடைய வல்லமையும் பிரசன்னமும் கிருபையும் அசைவாடுவதா. இதோ தேவனுடைய கிருபையினால் ஏற்ற நேரத்தில் தேவனுடைய கிருபையினாலே நீ உங்களுடைய தேவனை ஏற்றுக்கொண்டு இருப்பாயானா, ஒருவேளை தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாயானா, டாக்டர்கள் சொல்றதான பயங்கரமான காரியங்களை நம்பி போய் ஏமாந்து வருவாயானா, உன் பணம் வீணாய் விருதாய் செலவாகிறது நீ தடுக்க வேண்டும் என்றால் தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட ஊழியக்காரரிடத்தில் கடந்து போ, சபைக்கு கடந்து போ, அங்கே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு. கர்த்தர் உனக்கு கர்ப்பணி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் அவர் கூடாதது பூமியில ஒண்ணும் இல்லை. நீ ஒரு இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவோ இந்த செய்தி கேட்கிற பிள்ளையே, நீ இருந்த இடத்திலேயே கூட தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணு. ஏசப்பா ஏசப்பா, ஆண்டவரே ஆண்டவரே, ஓ தேவனே, அப்படியா ஜெபம் பண்ணு. எப்படியா? ஜெப ஆவி ஓத்தமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே, ஜெப ஆவி ஓத்தமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜப, ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜப, என்னாலும் நான் ஏறெடுக்கணும், என்னாலும் நான் ஏறெடுக்கணும், உங்க ஜெப ஆவி ஓத்தமையா, ஜெபிக்கானோ ஜெபிக்கானோ மே. தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய மகா பெரிய கிருபை, தேவனுடைய பிரசன்னம் அசைவாடுவதா, இதோ தேவனுடைய மகிமை இறங்குவதா, தேவனுடைய உள்ள ஆண்டவருடைய கிருபைனா தேவனுடைய உள்ளத்துல இடம் பிடிக்கும்படியா
இதோ தேவனுடைய மகிமை அசைவாட. என் தேவன் இறங்கட்டும் வல்லமை, இறங்கட்டும் வல்லமை, தேவனுடைய வல்லமை இறங்கும், ஆவியானுடைய வல்லமை இறங்கும், அபிஷேகம் உள்ள இறங்கும், தேவ கிருபை இறங்கும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்கும், தேவ மகிமை இறங்கும், ஆவியானுடைய கிருபை, ஆவியானுடைய கிருபை. இதோ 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 தேவன் உன்னை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. இதோ தேவனுடைய மகிமை உன்னை தொடுவதா, உன்னை தொடுவதா, அற்புதம் நடப்பதா, அதிசயம் நடப்பதா. இந்த செய்தி கேட்கிற பிள்ளைய இதோ தேவனுடைய கிருபை முழங்கால் படி, கர்த்தருடைய பிள்ளை முழங்கால் படி, கர்த்தருடைய ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவாராக, உன் கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ரட்சிக்கப்படனா ரட்சிக்கப்படு, தேவாலயத்தை நோக்கி பார், இதோ தேவனை நோக்கி பார், கர்த்தருனை ஆசீர்வதிப்பாராக, தேவன் உன்னை பெருகவே பெருக பண்ணுவாராக. இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உண்ணுவதுமில்லை உறங்குவதுமில்லை. இதோ இதோ இஸ்ரவேலின் தேவன் ஓ உன் நடுவில் பெரிய காரியங்களை செய்வாராக. இதோ கர்த்தருடைய பிள்ளை, என் தேவனுடைய பிள்ளை, இதோ கர்ப்பகனிக்காக போராடி ஜெபிக்கிற மகளே, இதோ கர்த்தருடைய வல்லமை உம்மேல ஆசீர்வாடுவதா, உம்மேல ஆசீர்வாடுவதா. என் தேவனுடைய கிருபை பொறுத்து நின்று தேவனுடைய கிருபையினால் இதோ தேவனுடைய நோக்கி ஜெபம், உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வாரா. இதோ ஏற்ற காலத்துல தேவன் உனக்கு ஒரு கர்ப்பகனை தருவாரா, ஆண் பிள்ளை தருவாரா, பெண் பிள்ளை தருவாரா, இரட்டை பிள்ளைகளை தருவாரா. கர்த்தர் நம்பின மகளே, ஓ தேவனுடைய கிருபையினால் பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட முடியும், உன் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட முடியும், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கப்பட முடியும். இதோ தேவனுடைய உன் செய்த பாவங்களுக்காக மனஸ்தாபப்படு, செய்த பாவங்களுக்காக தேவனிடத்துல முழங்கால் படிட்டு உபவாசத்தோட ஜெபம் பண்ணு.
தேவன் உன் பாவத்தை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைய தேவனுடைய கிருபையினால், என் தேவனுடைய கிருபையினால், என் அன்பு தேவனுடைய பிள்ளை அடியேன் ஜெபிக்கும் போது எவ்வளவு அற்புதங்கள் நடந்தது, எத்தனை பிள்ளை பாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது. அலங்கார வாசல் தேவாலயம், இந்த சென்னை பட்டணத்தில் அலங்கார வாசல் தேவாலயத்தை நடத்துகிற அடியேன் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு எத்தனை அற்புதங்கள், எத்தனை அதிசயங்களை செய்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளை, நீ ஆசீர்வதிக்கப்படுவாயா, நீ கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக் கொள்வாயாக. இதோ தேவனுடைய ஞானஸ்தானம் எடுக்கிறேன். எங்கே தேவனுடைய கிருபையினால் அழைக்கப்பட்ட ஊழியக்காரர் இருக்கிறார். திருமண ஞானஸ்தானம் எடு. தேவனுடைய ஆசீர்வதிப்பாரா. என் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் வர்த்திக்க செய்வாரா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வாரா. என் தேவன் இந்த வருஷம் உனக்கு ஒரு நல்ல செய்தியை தருவாரா. என் தேவனுடைய கிருபை இதோ, இதோ கர்த்தருடைய கிருபை இந்த மாதம், தேவனுடைய அடுத்த மாதம் உனக்கு கர்த்தருடைய கிருபையினால் பிள்ளை நிற்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியை தேவன் கிருபை செய்வாராக. பயப்படாத, பயப்படாத என் அன்பு தங்கமே, என் தாய் பெற்ற பிள்ளை, பயப்படாத. ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் பாவங்களை மன்னிக்க பெரியவராக இருக்கிறார். பயப்படாத, பயப்படாத. நீ பாக்கியவதி. உன்னை அம்மா என்று அழைக்கும் பிள்ளைகளை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ சாட்சியாயிருப்பாயாக. தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாகட்டும். விசேஷ கிருபை இறங்கட்டும், வல்லமை அசைவாடட்டும், பெரிய காரியங்களை செய்கிறார். அதிலே துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். விசேஷ கிருபை ஆசீர்வாதம், விசேஷித்த மகிமை ஆசீர்வாதம், வல்லமையும் கனமும் துதியும் எப்போது இருக்கட்டும். விசேஷ கரம் இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு மேல இருக்கட்டும். இந்த தேசத்தில் இருக்கிற பிள்ளைக்காக கர்த்தாவை காத்திருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவன் நம்முடைய கரம் அசைவாடும்படி ஜெபிக்கிறேன். மாறாத மகிமையான கரம் கூட வந்து நடத்தட்டும். பொறுப்பிடுங்க. இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த சேனல்ல வர ஒவ்வொருவரையும் கர்த்தா என் தேவனை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள உதவி செய்யுங்க. அவர்களுக்காக விசேஷ ஜெபங்களை ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய கிருபை ஆசீர்வாதம் துதிகன மகிமை உமக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. இயேசு கிறிஸ்து மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.